நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற, அதுவும் தார் ரோடு ஃபேஸ் வீடியோவில் காட்டுறோமுங்க. தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான அழகான மூணேகால் ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. நீங்கள் கிணத்துக்கடவு ஏரியாவில் மூணேகால் ஏக்கர் தென்னந்தோப்பு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இது ரொம்ப பெஸ்ட்டு சாய்ஸாக உங்களுக்கு இருக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த தென்னந்தோப்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி தார் ரோடு பேஸுங்க, தனி ரிங்கு தொட்டி, தனி போரு, ஃப்ரீ சர்வீஸ், தனி சர்வீஸ் எல்லாம் அடக்கமாக அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வீடியோவில் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். பார்த்துட்டு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நேரில் வந்து பாருங்கள். டேரெக்டாக லேண்டை விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி நல்ல பதிவுகள் நீங்கள் பார்க்க ஆசைப்பட்றீங்களா? நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் நிறைய நல்ல பதிவுகள் வந்துட்டு இருக்குது. உடனுக்குடனே உங்களை வந்து சேர்றதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி உங்களுடைய லேண்டை நம்ம சேல் பண்ணணும்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் சேனலுக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்கள். நல்ல ரேட்டுக்கு நாங்கள் பேசி முடிச்சு கொடுக்குறோம். நம்ம யூடியூப் சேனல் அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் அதுவும் பார்த்துக்கிட்டு இன்ஸ்டாகிராமையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக பயன்படுற மாதிரி தான் நம்மளுடைய வீடியோஸ் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். வீடியோஸும் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நேரடியாக கொடுத்துருக்கோம். நம்ம நேரடியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவு பொள்ளாச்சி ஏரியா லேண்ட்ஸ் வந்து உங்களுடைய வீட்டுக்கு, உங்களோட மொபைலுக்கு, உங்களுடைய ஸ்மார்ட் டிவிக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். நல்லபடியாக பயன்பெறுங்க. கண்டிப்பாக எல்லோரும் பயன்பெறணும். சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. நேரில் வாங்க.
வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், உங்களுக்கு எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுதுங்க அப்படின்னு. தொட்டி வந்து பாருங்கள், ஒரு அருமையான அழகான தொட்டி, நல்ல தண்ணீரோடு இருக்கிற ஏரியா. உங்களுக்கு தனி போரும் வந்து உங்களுக்கு வந்துடுது. தொட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மூணேகால் ஏக்கருக்கு பாய்க்கிறதுக்கு உண்டான அளவுக்கு வாட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியோட நல்ல குவாலிட்டியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிங்கு தொட்டி கட்டியிருக்காங்க. தனி எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டுங்க, எதுவுமே உங்களுக்கு காமன் கிடையாது. போர்லேருந்து எடுத்து தொட்டிக்கு வந்து தொட்டியில் ஸ்டோரேஜ் பண்ணி அந்த வாட்டர் சம்ப்லேருந்து எல்லா மரங்களுக்கும் பாய்ச்சிக்கிறாங்க. தனி போர் பார்த்துக்கோங்க. சப் மோட்டர் தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு சப் மோட்டர் போட்டுட்டாலே தெரியும். சப் மோட்டர் வந்து கம்ப்ரஸர் போட்டாங்கன்னா கூட தண்ணி கொஞ்சம் இருக்கும் இல்லாமல் இருக்கும். பட் சப் மோட்டர் போடுறது வந்து நல்ல தண்ணி இருக்கிற போரில் மட்டும்தான் சப் மோட்டர் போட முடியும். இல்லைன்னா சப் மோட்டர் வந்து போட முடியாதுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணீர் நிறைஞ்சிருக்குதுன்னா தொட்டி ஸ்டார்டிங்லேயே பார்த்துருக்கீங்க, தொட்டியில் தண்ணீர் நிறைஞ்சிருக்குதுன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் சோர்ஸ் வந்து போரில் இருக்கணும். போர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இனி ஒரு அஞ்சு ஏக்கருக்கு சேர்த்தி பாய்க்கலாமுங்க. அந்த அளவுக்கு வந்து தண்ணீர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம ஏரியாவில் கிணத்துக்கடவுக்கு மேற்கு பகுதி மேற்கு ஏரியாவில் வந்து வாட்டர் சோர்ஸ் பற்றி நம்ம கொஞ்சம் கூட பயந்துக்க வேண்டியதே கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா உங்களுக்கு கேரளா மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போதைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சில வானிலை மாற்றங்களால் வந்து இப்போ நீங்கள் லேண்டு பார்க்க நிறையா வந்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறோம், இப்போதைக்கு மழை வரல, பட் இருந்தாலும் நம்ம காரில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அம்பர்லா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் குடை எடுத்து வச்சுக்கும் பொழுது திடீர்னு நீங்கள் இடம் பார்க்குறப்ப மழையே வந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு மூணு குடைகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அம்பர்லாஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எடுத்து காரில் வச்சுக்கோங்க. மழைக்காலங்களில் எப்போவுமே நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் பொறுத்தளவுக்கு எப்போவுமே சொல்லுவோம், கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் ரன் ஆகிட்டு இருக்கு. மழைக்காலங்களில் சில விஷயங்கள் நம்ம முக்கியமான இம்பார்ட்டண்டான இது வந்து லேண்டு பார்க்க வர்றது முக்கியம் இல்லை, அதில் என்ன நடக்குது நம்ம சுற்றி சுற்றியும் வந்து நம்ம லேண்டை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். திடீர்னு மழை வந்துடும், அது யூஸ்ஃபுல்லாக இருக்காதுங்க. ஸோ நீங்கள் வர்ற டைம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
இன்கேஸ் மழை வந்தால் கூட பார்க்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு அம்பர்லா வந்து லேண்டில் காரில் வச்சுக்கோங்க. லேண்ட்னே வருது, லேண்டு லேண்டுன்ட்டு. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம லேண்ட் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற லேண்டை பொறுத்தளவுக்கு எல்லாமே சொல்லியாச்சுங்க. வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். காட்டோடைய top to bottom end to end வந்து நம்ம வந்து வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். அந்த எண்டு டு எண்டு பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியுது பாருங்கள், எல்லாம் காப்பு வர்றக்கு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நல்ல அருமையான தென்னை மரம்ங்க. சாயில் ரெட் சாயில் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க, கண்ணு முன்னாடி தெரியுது. வீடியோ எண்டு, அதாவது மூணேகால் ஏக்கருக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்டு வரைக்கும் ஒரே அளவுல நல்ல க்ரீனிஷாக வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்காட்டி நல்ல ஆரோக்கியம் வந்து மரங்கள் வந்து ஆரோக்கியமாக வளர்ந்துருக்குதுங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கல உங்களுக்கே தெரியும். விலை வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம். நீங்கள் டேரெக்டாக வந்து லேண்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மார்க்கெட் ரேட்டை விட கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல் தான், நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல பதிவுகள் வந்து நம்ம ஓம் சேனல் செட்லேருந்து உங்களை வந்து சேருது. இந்த பதிவுகள் மீண்டும் மீண்டும் தொடர நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.